ஒரு ஊரில் ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர் பேர் அமர். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். பசங்க சின்ன தப்பு பண்ணால் கூட அடி வெளுத்துருவார். அதனால பசங்களுக்கு அந்த ஹெட்மாஸ்டர் பார்த்தாலே ரொம்ப பயப்படுவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஹெட்மாஸ்டர் ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படிங்கிற நியூஸு பசங்களுக்கு தெரிய வருது. அப்போது அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் லீடர் உதயன் என்ன சொல்கிறான், இங்கே பாருங்கள், அந்த சாருக்கு நம்ம நல்லா செய்யணும், ஸ்டேஜ்லாம் போட்டு ஃபங்க்ஷன் நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஓகே சொல்கிறாங்க. அதனால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரூபா போடுங்க, நம்ம நல்லா சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பசங்களும் ஆமாம்மா. அப்போ உதயன் சொல்கிறான், இங்கே பாருங்கள், அடுத்து கதிர் சார் தான் ஹெச்எம்மாக வரப்போகிறாரு, அவர் ரொம்ப ஜாலி டைப்பு, அதனால் இனிமேல் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கும், நம்ம இந்த அமர் சாரோட ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் நல்லா சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். சரி நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. நல்ல பெரிய ஸ்டேஜ்லாம் போட்டு முக்கியமான நிறைய பேரெல்லாம் வரவழைச்சி நல்லா பண்ணுறாங்க. அப்போது கடைசியாக அடுத்து மியூசிக்கல் ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது. அதில் மதியன் அப்படிங்கிற பையன் நம்ம சோகமாக மியூசிக் போட்டால் தான் நம்ம வருத்தமாக அவரை வழி அனுப்புகிறோம்னு சொல்லி மக்கள் நம்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சோகமாக மியூசிக் போடுறான். மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இன்னும் கொஞ்சம் சோகமாக போடுவோமே, இன்னும் கொஞ்சம் சோகமாக போட்டான். மியூசிக் ரொம்ப சோகமாக இருக்கும், மக்களுக்கு அழுகையே வந்துருச்சு. மக்கள்லாம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியாக உயர் அதிகாரி ஒருத்தர் போய் பேசுகிறாரு மைக்கில், இங்கே பாருங்கள், உங்கள் எல்லாரையும் பார்த்தா இந்த அமர் சார் வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லைன்னு தெரியுது, அதனால் அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கும் இவரே ஹெட்மாஸ்டராக நான் நியமிக்கிறேன், நீங்கள் யாருமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அதே அமர் சாருக்கு ஹெட்மாஸ்டர் போஸ்டிங் கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்போ அந்த எல்லா பசங்களுக்கும் கோபம் ஃபுல்லாக மதியன் மேலே வருது. மதியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைடா, ரொம்ப சாரிடா அப்படிங்கிறான்.